மனிதன் கண்டுபிடிச்ச பொருளே மிகவும் வேகமான பொருள் எதுன்னு கேட்டால் ராக்கெட்டு இல்லை கன்லேருந்து வெளியே வர புல்லட்டோட ஸ்பீடுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பட் அதை விட ஸ்பீடான ஒரு பொருளை மனுஷன் கண்டுபிடிச்சிருக்கான். இது எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல. அப்படி என்ன அந்த பொருள்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அண்ட் நீங்கள் எந்த ஊர்லேருந்து பார்த்துட்டு இருக்கீங்க மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். அந்த வேகமான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நியூக்ளியர் பாம்பு இல்லை அணுகுண்டுங்களை வெடிச்சு டெஸ்ட் பண்ணோம்னா அது அண்டர் கிரவுண்டில் தான் பண்ணுவாங்க. சேம் அதே மாதிரி அண்டர் கிரவுண்டில் ஒரு பனலை தோண்டி அதில் நியூக்ளியர் பாம்பு வச்சு அந்த அண்டர் கிரவுண்டை க்ளோஸ் பண்ணுறதுக்காக ஒரு சாக்கடை மூடி வந்து மூடி இருக்காங்க. அந்த நியூக்ளியர் பாம்பு வெடிக்கும் போது பார்த்தீங்கன்னா அதில் ஏற்பட்ட ப்ரெஷரு மேக்ஸிமம் சொல்லக்கூடிய அளவை விட அதிகமாக இருந்தது. அதாவது அது ரெண்டு லட்சம் பிஎஸ்ஐக்கும் மேலே இருந்தது. அந்த ப்ரெஷரில் வெளியே வந்த வெளியே வந்து அந்த சாக்கடை மூடி எங்கே போச்சுன்னே தெரியல. நார்மலாக ஒரு ராக்கெட் சொல்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஐம்பதாயிரம் பிஎஸ்ஐ தான் தேவைப்பட்டிருக்கும். பட் அந்த டைம் நடந்தது அதை விட பல மடங்கு அதிகம். அந்த சாக்கடை மூடி இப்போ எங்கே இருக்கோ உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் டூ கே கிட்ஸா? அப்போ நான் சொல்கிற இந்த ரெண்டு விஷயத்தை கண்டிப்பாக உங்களால் பார்க்க முடியும். பதிமூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது உங்கள் கேலண்டரில் குறித்து வச்சுக்கோங்க. ஏன்னா அன்றைக்கி தான் அப்போபிஸ் என்னக்கூடிய பெரிய எரிக்கல் நம்ம பூமி கிட்ட கிராஸ் பண்ணி போகும்போது அது நம்ம பூமி மேலே மோதத்துக்கும் டூ பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்குது. அடுத்து என்னென்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அண்ட் நீங்கள் எந்த ஊர்லேருந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறுபது வரைக்கும் நீங்கள் உயிரோட இருந்தீங்கன்னா அலிஸ் காம்பேக்ட் என்னக்கூடிய ஒரு வால்வின் மீனை நீங்கள் உங்கள் ரெண்டு கண்ணால் பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா அலிஸ் காம்பேக்டோட வால் நட்சத்திரம் பெரிய லெவலில் ரெண்டாயிரத்தி அறுபதுல தெரிய போகிறதா ஆராய்ச்சியாளரை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது போல் சூப்பரான வீடியோஸ் நீங்கள் டெய்லி பார்க்கணும்னு நினச்சினா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த காயை தப்பி தவறி கூட தொட்டுறாதீங்க, அப்புறம் உங்கள் முகத்துல எச்ச துப்பி வச்சிரும். அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்குவிட்டிங் குக்கும்பர்ன்ற இந்த செடியை தப்பி தவறி கூட தொட்டுறாதீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த செடியில் இருக்கக்கூடிய காய்களில் அதுங்க சின்னதாக இருக்கும்போதுலேருந்து ஒரு ப்ரெஷரான ஏரு ஃபார்ம் ஆகிட்டு வந்திருக்கும். அதில் தெரியாமல் எதனா ஒரு பொருள் பட்டால் கூட உடனே அதை வந்து வெடித்து உள்ளே இருக்கிற விதைங்களை வெளியே வீசி தள்ளிடும். ஸோ தெரியாமல் கூட இந்த செடி இருக்கிற பக்கம் நீங்கள் போயிடாதீங்க. அப்படி போனீங்கன்னா நீங்கள் இப்படி தான் இருப்பீங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நீங்கள் டெய்லி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் இந்த மாதிரி மிரர் ஹவுஸில் மாட்டிட்டா எப்படி வெளியே வருதுன்னு வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ட்ரிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் முன்னாடி நீட்டிட்டு கண்ணாடி எந்த பக்கம் உங்கள் கையில் படலையோ அந்த சைடு வெளியே நடந்து போயிட்டே இருங்க. நீங்கள் ஈஸியாக வெளியே வந்துடலாம். ரெண்டாவது ட்ரிக் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. ரெண்டாவது ட்ரிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்கள் கூட வந்தவங்க போயிட்டுருப்பாங்க, அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு நீங்களும் வெளியே போயிடுங்க. இதில் என்ன ட்ரிக் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ மறக்காம அந்த கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். ஏன் இந்த படியில் எல்லாரும் தடுக்கி விடுறாங்க தெரியுமா? அந்த படிக்கு பின்னாடி இருக்க மர்மத்தை பக்கத்து முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பொதுவாக நம்ம மூளை பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெப்ஸில் ஏறும்போது அதுக்கான ஒரு ஹைட் சிக்னலை நம்ம காலுக்கு கொடுத்துரும். ஸோ நம்ம கீழே பார்க்காம நம்ம வந்து படிக்கட்டில் நடந்து போயிட்டே இருப்போம். ஸோ அதனால தான் வந்து நம்ம படிக்கட்டு நம்ம வீடுங்களில் அண்ட் எல்லா இடத்துலையும் கட்டும் போது பார்த்தீங்கன்னா சேம் ஒரே ஹைட்டில் மெயின்டைன் பண்ணுறது பார்ப்பாங்க. இந்த இடத்துல என்ன ஆச்சு பார்த்தீங்கன்னா ஒரு படிக்கட்டு மட்டும் கொஞ்சம் ஹைட்டாக இருக்கும். ஸோ எல்லாருமே அந்த இடத்த பார்க்காம நகர்ந்துட்டு போகிறதுனால அந்த இடத்துல மட்டும் தடுக்கி விழுறாங்க. இந்த விஷயம் உங்களுக்கு புதுசாக இருந்தால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள்.
Interesting facts. இப்போல்லாம் நம்மளுக்கு ஆழமாக அடிபட்டா தையல் போட்டு சரி பண்ணிடுறோம். அதுவே பழங்காலத்தில் என்ன பண்ணியிருப்பாங்க அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அந்த டைமில் பெரிய ஆழமான புண்களை ஆற வைக்கிறதுக்காக ஆர்மி ஆண்ட்ஸ்னு சொல்லக்கூடிய ராணுவ எறும்புங்களை பிடிச்சி அந்த புண்களுக்கு மேலே கடிக்க வைப்பாங்க. அண்ட் கடிக்க வச்சுட்டு அதனோட தலையை கிள்ளி விட்டுருவாங்க.
அந்த எறும்புகளோட சலைவால் ஆன்டிசெப்டிக் மெடிசன் இருக்கிறதுனால புண்கள் ஈஸியாகவே ஆறி சரியாயிடும். இந்த மாதிரி தான் வந்து பழங்காலத்தில் ஆழமான புண்களை ஆற வச்சாங்க. இது உங்களுக்கு புதுசாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள்.